Jaya Jaya Sri Sudarshana. இந்த நலம் தரும் சொல்லினுடைய கருத்து என்னன்னா, ஆப்ஸ்டக்கிள்ஸ் ஆர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தடைக்கற்கள் அப்படிங்கிறது எப்படி படிக்கற்களாக இருந்தது சம்பிரதாயத்தில் அப்படிங்கிறது. ஆபத்து அப்படிங்கிறது சில சமயத்துல தடைக்கல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி கார்த்தாலேருந்து பல விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சில சமயத்துல மனசுல இருக்கிற கலக்கம், பயம், அது கூட ஒரு தடைக்கல்லா இருக்கலாம் ஒரு காரியத்துக்கு. பயம் இருந்ததுன்னா அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு தோணாது, அப்போ முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. கலக்கம் அப்படிங்கிற தடைக்கல்ல போக்கி கைங்கரியம் அப்படிங்கிற படிக்கல்ல எப்படி ஏறுறது அப்படிங்கிறதுக்கு உத்தமமான உதாரணமாக ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகனுடைய சரித்திரத்திலிருந்து 3 விஷயங்கள் பார்க்கலாம். முதல்ல ஸ்ரீனிவாசாச்சாரியர் அப்படின்னு பால்யத்துல திருநாமம் சுவாமிக்கு. 20 திருநக்ஷத்திரங்களுக்குள்ள கட்டிகாசதம் அம்மாள் கிட்டக்க சகல சாஸ்திரார்த்தங்களையும் கிரகிச்சுண்டார். அப்போ அஹோபிலேஷன் ஒரு சொப்னத்துல தோன்றினான். செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றத்துக்கு இப்பொழுதே வந்து சேர வேண்டியது அப்படின்னு எம்பெருமானுடைய நியமனம். அந்த காலத்துல அகோபிலம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட காடா இருந்தது அப்படின்னா, யாளிகள் சிம்மங்கள்லாம் சஞ்சரிச்சுட்டே இருக்குமா. அந்த இடத்துக்கு போகணுமா அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட சுவாமியினுடைய திருவுள்ளம் கலங்கல. எம்பெருமான் நியமிச்சான், நாம் போகலாம் அப்படின்னு தீர்மானிச்சு அங்க போய் சேர்ந்தார். அப்போ பவநாசினியில தீர்த்தமாடுறச்சு ஒரு சன்னியாசி அங்கே வந்து சன்னியாசாசிரமத்தை ஏற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நியமித்தார். 20 திருநக்ஷத்திரங்கள் தான். இந்த சின்ன வயசுல இப்படி வைராக்கியம் கொள்ள வேண்டுமா, சன்னியாசம் கொள்ள வேண்டுமா அப்படின்லாம் சுவாமி கலங்கல. அந்த இடத்துலையும் சன்னியாசாசிரமத்தை ஏற்கொண்டார். ஏற்கொண்ட உடனே ஷடகோப ஜீயர் ஆயிட்டார். ஷடகோப ஜீயருக்கு என்ன நியமனம் அடுத்தது வந்ததுன்னு கேட்டா, இந்த க்ஷேத்திரத்துல இருக்கிற நவ நரசிம்ம மூர்த்திகளையும் ஆராதிக்க வேண்டியது, அதுல ஒருவர் உம்முடைய கரத்துக்கு வந்து சேருவார், அவரையே ஆராத்திய மூர்த்தியாக கொள்ள வேண்டும் அப்படின்னு நியமித்தார். இப்படி நியமிச்சுட்டு அவர் மறைஞ்சு போயிட்டார். அப்பொழுதுதான் வியக்தமா தெரிஞ்சு கொடுத்து வந்தது யாரு? அகோபிலேஷன் தானே. அகோபிலே ஸ்ரீ நிருசிம்ஹா பிரேஷமந்திரம் ஸ்வயம் ததௌ அப்படின்னு சாதிக்கிறார். சாட்சாத் எம்பெருமானிடத்திலேயே பிரேஷமந்திரத்தை பெறும் பாக்கியம் சுவாமிக்கு கிடைச்சது. அதுக்கு மேல ஸ்ரீ மாலோலனுடைய கைங்கரியம் இவருக்கு கிடைச்சது. மனக்கலக்கத்தை வென்றதனால் மாலோல கைங்கரியம் கிடைத்தது. இது முதல் விஷயம். அடுத்தது ஷடகோபஜியருக்கு இன்னொரு ஸ்வப்னம் ஏற்பட்டது. அந்த ஸ்வப்னத்திலே நம்மாழ்வார் சேவை சாதித்தார். ஆழ்வார் திருநகரிக்கு வர வேண்டும் அப்படின்னு அடுத்த நியமனம். அங்க போய் பார்த்தா ஆழ்வாரையே காணல. எந்த ஆழ்வார் இவர் அழைத்தாரோ அவரையே காணவில்லை அப்படின்னு உடனே மனசு கலங்கிட்டா சுவாமிக்கு. அப்பையும் கலங்கல. அந்த சமயத்துல அவருக்கு என்ன தோணித்து, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஆபத்து நேர்றச்சே நமக்கு முன் வழிகாட்டியாக தொல்வழியை காட்டின மதுர கவியாரின் பாசுரத்தை அனுசந்தானம் செய்த நாதமுனிகள் இருக்காரே, அவர் என்ன செய்தார்? ஆழ்வாரை சாட்சாத்கரிக்க கண்ணினுண் சிறுத்தாம்பை யோகத்திலே மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி நம்மாழ்வாரை பிரார்த்தித்தார். அதையே நாமும் செய்யலாம் அப்படின்னு நினைச்சுண்டு கணினுன் சிறுத்தாம்பை சொல்லிண்டே வந்தார். ஆழ்வாரும் சாட்சாத்காரம் அளித்தார். தான் இருக்கும் இடத்தை காண்பித்து கொடுத்தார். அந்த ஊர் அரசனுடைய துணையை கொண்டு மறுபடியும் ஆழ்வாரை பிரதிஷ்டாபனம் செய்தார் சுவாமி. இதை செஞ்ச உடனே ஆழ்வாருக்கும் எம்பெருமானுக்கும் எவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு கேட்டா, ஆழ்வார் நம் ஆதிப்பிரானுடன் நம்மை சேர்த்து வைத்தீர் அப்படிங்கறதுனால பெருமாளுடைய திருநாமத்தில் இருக்கிற ஆதி அப்படிங்கிற பதத்தை உம்மோட திருநாமத்தோட சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். எம்பெருமானோ ரொம்ப சந்தோஷப்பட்டார். வள்ளலான நம் ஷடகோபனை நம்மிடத்தில் நீர் வள்ளலாய் கொடுத்தீர், அதனால் நீர் வன் ஷடகோபன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால இப்ப ஷடகோப ஜீயர் ஆதி வன் ஷடகோப ஜீயர் ஆயிட்டார். இவருடைய மனக்கலக்கத்தை வென்றதால் இவர் ஆதிவன் ஷடகோபரானார். இது இரண்டாவது. மூன்றாவதாக இந்த கர்நாடக தேசத்திலே சுவாமி ஆதிவன் ஷடகோபருடைய அவதாரம். இந்த தேசத்துல ஒரு கைங்கரியத்தை அவரை செய்விக்கணும் அப்படின்னு எம்பெருமானுக்கு திருவுள்ளம். அதனால மேல்கோட்டைக்கு யாத்திரையா வந்தாராம் சுவாமி. அப்போ ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருந்தார். ஒரு மணி நேரம் காலக்ஷேபம் நடக்கும். ஒரு நாள் காலக்ஷேபத்தினுடைய ஆரம்பத்திலேயே 5 முடி நாகம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துதான். சுவாமி காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருக்கார். அந்த நாகம் அப்படியே இந்த இடத்துல பக்கத்துல நின்றுண்டு கேட்கறது. நாகத்தை பார்த்தா எழுந்து போகணும், ஓடி போகணும், பயமா இருக்கணும், அதெல்லாம் எதுவும் இல்லை. திருவுள்ளத்துல இங்கேயும் கலக்கம் இல்லை. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, காலக்ஷேபத்தை சாதிச்சு முடிச்சுட்டு சாட்சாத் எம்பெருமானாரே சேவை சாதிச்சாராக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரணாமம் லக்ஷ்மணமுனிஹி ஸ்லோகத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி இன்னொரு சொப்னத்தை கண்டார் சுவாமி. அப்போ ஆச்சாரியன் சேவை சாதிச்சார். முதல்ல பெருமாள் சேவை சாதிச்சார், அடுத்தது ஆழ்வார், அடுத்தது ஆச்சாரியன். எல்லாம் சொப்னத்தில் நியமனங்கள். ஒவ்வொன்றும் கலக்கத்தை தரும்படியாக இருந்தாலும் அந்த கலக்கத்தை வென்று கைங்கரியங்கள். இங்க என்ன கைங்கரியம் நேர்ந்தது? இந்த க்ஷேத்திரத்துல திருநாராயணபுரத்துல நீர் ஒரு கோபுரத்தை அமைக்க வேண்டும் அப்படின்னு பாஷ்யக்காரர் நியமிக்க ஆச்சரியமான கோபுரத்தை ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் திருநாராயணபுரத்திலே ஸ்தாபித்தார். இப்படியாக கலக்கம் அப்படிங்கிற தடைக்கல்லை தாண்டினால் கைங்கரியம் அப்படிங்கிற படிக்கல் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த சரித்திரத்திலிருந்து நாம் பார்த்தோம்.